Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முருகருக்கு 6 தீபம், ஆறுமுகனுக்கு 6 தீபம். நான் எப்படி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் நான் முருகருக்கு 6 தீபம் போடுறத பற்றி நம்ம பார்ப்போம். எந்த முறையில் போடுறாங்கிறத பார்ப்போம். முதல்ல முருகருக்கு அபிஷேகத்தை பார்ப்போம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதால வந்து நான் இன்றைக்கி முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறேன். எப்பயுமே செவ்வாய் வெள்ளி முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவேன். வெள்ளிக்கிழமைனா வீட்டில் ஒரு 5 அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணுவேன் முருகருக்கு வாராய்க்கும். செவ்வாய்க்கிழமை மட்டும் முருகருக்கு பால் அபிஷேகம் மட்டும் பண்ணுவேன். பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன். 2 அபிஷேகம் பண்ணுவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் முருகரும் வேலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணி நீங்கள் 6 தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ நடக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, கடன் வந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடுவீங்க. வருமானம் பெருகும், செல்வ செழிப்போடு இருப்போம், வீட்டில் சந்தோஷம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, கல்வி செல்வத்தில் எல்லாத்துலேயும் சிறந்து வருவாங்க. வீட்டில் ஒரு மன அமைதி, ஒரு சந்தோஷம் நிலவும். கண்டிப்பாக நல்லபடியாக நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் முன்னேறதை நம்ம கண்குளிராக பார்க்கலாம்.
நகை கடன் இருந்தால் நகையை நாங்கள் நல்லபடியாக திருப்புவாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முருகர்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகர் கண்டிப்பாக ஒரு தீர்வு தருவார். அதுலேருந்து நம்மளுக்கு விடுபடுறதுக்கு ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எல்லா அபிஷேகம் முடிஞ்சோடனே அவர் உட்கார்ற பீடத்தில் எப்பயுமே வந்து அவருக்கு பிடிச்ச ஸ்டார் போட்டு நம்ம அதில் ஒரு நடுவில் ஒரு சின்ன போட்டு சரவண பவன் எழுதலாம். எனக்கு இடம் ரொம்ப சின்னதுங்கிறதால வந்து எழுத முடியாது. நம்ம முருகரை மனசில் நினச்சிட்டு ஸ்டார் மட்டும் போட்டுட்டு முருகருக்கு சந்தன தாலி மஞ்சளால் எதிராலையும் வச்சு நம்ம போடலாம். அது அவங்கவுங்க விருப்பம். நான் மஞ்சள் வச்சு தான் போட்டேன். மஞ்சள் வச்சு போட்டு முருகருக்கு இன்றைக்கி எலுமிச்சம்பழம் எனக்கு கிடைக்காதால நான் வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு கும்பிட்டுட்டு பூ மட்டும் போட்டு முருகருக்கு வந்து 6 விளக்கு போட்டு இன்றைக்கி நான் கும்பிட.
அந்த 6 விளக்கு எப்படி போடுங்கிறத பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
முருகருக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதால பச்சரிசி மாவு, மஞ்சள், கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா உருண்டையாக உருட்டி கொலக்கட்டை சைஸில் நல்லா உருட்டி அது மாவிளக்காக ரெடி பண்ணி இன்றைக்கி நான் விளக்கு போட போகிறேன். எப்பயுமே செவ்வாய்க்கிழமை நான் இப்படி தான் விளக்கு போடுவேன் முருகருக்கு. பச்சரிசி மாவில் மஞ்சள் கலந்து விளக்கு போடுவேன். இல்லைன்னா கொஞ்சோண்டு மண்டவளம் ஏதாவது இனிப்பாக ஏதாவது கலந்துக்குவேன். இன்றைக்கி நான் வெறும் மஞ்சளும் மட்டும் கலந்துருக்கேன். நடுவில் வந்து முருகரோட ஓம் விளக்கு வச்சுருவேன். சுற்றி 5 விளக்கு வச்சு நடுவில் ஓம் விளக்கு வச்சுருவேன்.
கிளியாஞ்சட்டி கிடைக்கிறவங்க கிளியாஞ்சட்டி வச்சு போடுங்க.
கொஞ்சம் பெரிய விளக்கா போட்டால் கூட கொஞ்சம் கை பிடிச்சி கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் எரியும் தீபம்.
கிளியாஞ்சட்டி கிடைக்காத அப்போ வந்து நீங்கள் விளக்கு போடாமல் தயவு செஞ்சு இருந்துறாங்க. இந்த மாதிரி பச்சரிசி மாவு வீட்டில் எப்பயுமே எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லாட்டாலும் பக்கத்து கடையிலையாவது நம்ம ஒரு பாக்கெட் வாங்கி கொஞ்சம் மஞ்சள் கலந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் 2 தட்டி போட்டு இந்த மாதிரி மாவிளக்கு மாதிரி நம்ம மாவிளக்கு மாதிரி செஞ்சு ஒரு 5 விளக்கு போடலாம். ஓம் விளக்கு இருக்கிறவங்க 5 விளக்கு மாவிளக்கு எடுங்க. ஓம் விளக்கு இல்லாதவங்க 6 விளக்கா மாவிளக்கா எடுத்து நீங்கள் போட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்த மஞ்சள் கலந்து போடுங்க, அந்த விளக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். வெறும் வெள்ளையாக போடாமல் கொஞ்சம் மஞ்சள் கலந்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் நான்.
எப்பயுமே இப்படி தான் போடுவேன்.
முருகரோட ஓம் விளக்கு 5 தீபம், மொத்தம் 6 விளக்கு.
ஓம் விளக்கு வாங்குறதுக்கு முன்னாடி 6 விளக்காக போட்டுருவேன். இப்போ ஓம் விளக்கு இருக்கிறதால 5 விளக்கு மட்டும்தான் மாவிளக்கு எடுத்து நான் போடுறேன்.
முருகருக்கு செவ்வாய்க்கிழமை 6 விளக்கு போடுவேன்.
பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா நிறைய நெய் பிடிக்கும். கொஞ்சம் பெரிய விளக்காக நான் உருட்டி வச்சதுனால நிறைய நெய் பிடிக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த தீபத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. நம்ம என்னமோ நினச்சதெல்லாம் நடந்த மாதிரி ஒரு திருப்தி. அந்த விளக்கு எரியும் போது அந்த ஓம் விளக்குக்கு நடுவில் முருகரே நடுவில் வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கேன். முருகர் நல்லா நினச்சி கந்த சஷ்டி கவசம் படிங்க. திருப்புகழ் படிக்க கூட ரொம்ப பெருசாக இருக்குன்னு கூட நினைக்கிறவங்க கந்த சஷ்டி படிங்க. எளிமையானது, எல்லாத்துக்கும் புரியும், எல்லாரும் படிக்கிற மாதிரி ஈஸியான ஒரு வார்த்தை எல்லாமே இருக்குது அதில். கண்டிப்பாக அதில் வந்து படிங்க, கண்டிப்பாக முன்னேறுவோம் நம்ம வாழ்க்கையில். நான் பால் 1 லிட்டர் 1.5 லிட்டரு பால் வாங்கினேன், அப்படியே வச்சாச்சு. வச்சு சாமி முன்னாடி வச்சாச்சு. கறந்த பாலை விட அதாவது சுத்தமான நெய்வேத்தியம் வேறு எதுவுமே இல்லை. பசுமாட்டு பாலை விட அமிர்தம் வந்து உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த பாலை அவர் முன்னாடி வச்சு வச்சு நெய்வேத்தியம் படைச்சாச்சு. எனக்கு அதுவே 6 உலர்ந்த திராட்சை வச்சேன் அவருக்கு பிடிச்ச முன்னாடி வந்து திருச்செந்தூர் சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து உலர்ந்த திராட்சை 6 திராட்சை வச்சு சாமி கும்பிட்டு நெய்வேத்தியம் படைச்சாச்சு. தீபமும் காட்டி நல்லபடியாக அன்றைக்கி என்னோடய பிரார்த்தனை முருகர் முன்னாடி வச்சு என்னோடய வேண்டுதலையும் நல்லபடியாக சொல்லிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் 6 தீபம் போட்டு நீங்களும் செவ்வாய்க்கிழமை விடாமல் நீங்களும் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை முருகர் கேட்பார், பிரார்த்தனை நிறைவேற்றுவார். கண்டிப்பாக நம்மளும் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 6 தீபத்து மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.